ராஜபக்ச குடும்பத்தின் மற்றுமொரு மோசடி, கோட்டாபயவிற்கும் சிக்கல். வேகமாக வந்த தொடருந்து பெண்ணொருவரின் விபரீத செயலால் அதிர்ச்சி அளிக்கும் காணொளி. இன்றும் தொடரும் வைத்தியர்களின் பணிப்புறக்கணிப்பு. தமிழர் பகுதியில் முன்பகையால் ஆசிரியர் மீது தாக்குதல், சந்தேக நபர் தலைமறைவு. ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக பதற்றமான சூழ்நிலை. போலீசாரின் சோதனையில் சிக்கிய பெண் போலீஸ் அதிகாரி. யாழில் இராணுவ வாகனமும் காரும் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து. இந்தியாவுக்கு சென்ற நாமலுக்கு சிஐடி அழைப்பாடை, அரசியல் பழிவாங்கல் ஆரம்பம். விசாரணைக்கு வர மறுக்கும் ஷிரந்தி ராஜபக்ச. தனிப்பட்ட காரணங்களுக்காக இன்று போலீஸ் நிதி குற்றப்பிரிவில் ஆஜராக முடியாது எனவும் போலீஸ் நிதி குற்றப்பிரிவில் ஆஜராக இரண்டு வார கால அவகாசம் தேவை எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ச கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கிக் கணக்கு ஒன்று தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக போலீஸ் நிதி குற்றவியல் பிரிவில் செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி முன்னிலையாகுமாறு ஷிரந்தி ராஜபக்சவுக்கு போலீஸ் நிதி குற்றவியல் பிரிவினரால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஷிரந்தி ராஜபக்ச இன்று விசாரணைக்காக ஆஜராக வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்ட நிலையில் அவர் இவ்வாறு கால அவகாசத்தை கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா தாண்டிக்குளம் பகுதியில் இன்றைய தினம் தொடர்ந்து வரும் நேரத்தில் கடவையை கடந்த பெண்ணொருவர் தொடர்பாக பகீர் காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. கடவையை கடக்க முற்பட்ட குறித்த பெண் தற்பொழுது படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து கடவையில் சமிக்ஞைகள் இருந்த போதிலும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குறித்த பெண் திடீரென கடவையை கடக்க முற்பட்டுள்ளார். அந்த பெண் கடவையை கடக்கும் பொழுது தொடர்ந்தும் அருகில் வந்துவிட மயிரிழையில் அந்த பெண் உயிர் தப்பியுள்ளார். மோட்டார் சைக்கிளில் ஒரு பகுதி தொடர்ந்தில் மோதியதுடன் அதனை செலுத்திய குறித்த பெண் தூக்கி வீசப்பட்டுள்ளார். இதனால் படுகாயமடைந்த பெண் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு குறித்த மோட்டார் சைக்கிளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். தொடர்ந்து கடவையின் முன்னால் பலர் காத்திருக்கும் பொழுது இந்த பெண் மோட்டார் சைக்கிளில் பயணித்து தூக்கி வீசப்பட்டதை அருகிலிருந்த நபர் ஒருவர் தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்துள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து அரச வைத்தியசாலைகளிலும் அரச வைத்திய அதிகாரிகள் தொடங்கிய தொழிற்சங்க நடவடிக்கை இன்றும் தொடங்குகின்றது. பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை செயற்படுத்த தவறியமையை கண்டித்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி நாடு முழுவதும் நாற்பத்தி எட்டு மணி நேர தொழிற்சங்க நடவடிக்கையை தொடங்கியது. நேற்று முன்தினம் காலை எட்டு மணிக்கு அந்த தொழிற்சங்க நடவடிக்கை முடிவடைந்தது. அதன் பின்னர் வைத்தியசாலைகளில் தினசரி சிகிச்சைகள் வழக்கம் போல் முன்னெடுக்கப்பட்டன. இருப்பினும் சுகாதார அதிகாரிகள் எழுத்துப்பூர்வமாக ஒப்புக்கொள்ளப்பட்ட திட்டங்களை முறையாக செயற்படுத்த தவறிவிட்டனர் என கூறி நேற்று காலை எட்டு மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை அரச வைத்திய அதிகாரிகள் மீண்டும் ஆரம்பித்துள்ளனர். பதுளை போலீஸ் பிரிவின் குற்றத்தடுப்பு பிரிவில் கடமையாற்றும் பெண் போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டிலேயே குறித்த பெண் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அம்பகஸ்துவ பிரதேசத்தில் வைத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது பெண் போலீஸ் அதிகாரியிடம் நான்கு கிராம் இருநூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்திய குடியரசு தின விழாவில் பங்கேற்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இந்தியா சென்றுள்ள நிலையில் விசாரணைக்கு வருமாறு குற்றப்புலனாய்வு பிரிவு அழைப்பு விடுத்துள்ளனர். நேற்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வர்த்தக குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாகுமாறு போலீசார் அழைப்பாணை விடுத்துள்ளனர். நாமல் இந்தியா சென்றிருப்பதனை அறிந்தே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இந்த அழைப்பாணையானது நேற்று காலை ஒன்பது ஐம்பது மணியளவிலேயே தங்காலை கார்டன் இல்லத்தில் கையளிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாமல் ராஜபக்சவின் இந்திய விஜயம் குறித்து நீதிமன்றத்துக்கும் போலீசாருக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்திய பயணத்தின் காரணமாக ஹம்பாந்தோட்டை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாக முடியாது என்பது குறித்து ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போலீசாரின் நடவடிக்கை அல்ல, மாறாக மக்கள் விடுதலை முன்னணியின் போலீசாரே அரசியல் இலாபத்துக்காக இவ்வாறு செயற்படுகிறார்கள் என்று சாகர காரியவசம் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இராணுவ வாகனமும் கார் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து யாழ்ப்பாணம் நகர் பகுதியை அண்மித்த மடத்தடி பகுதியில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் தெய்வாதீனமாக எவருக்கும் பாரிய காயங்கள் ஏற்படாத நிலையில் கார் பெரும் சேதத்துக்கு உள்ளாகியுள்ளது. மேலும் விபத்து தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று நிரந்தர ஆசிரியர் நியமனத்தை வழங்குமாறு சத்தியக்கிரக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். இதன் காரணமாக போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே பதற்றமான சூழல் நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று காலை அவர்கள் நீதியின் மரணம் என குறிப்பிட்டு சவப்பொட்டியொன்றை எரித்ததுடன் அதனை உடனடியாக அகற்றுமாறு போலீசார் அறிவித்துள்ளனர். மேலும் நடைபாதையை மறித்து உண்ணாவிரதம் மேற்கொள்வதற்கு போலீசார் எதிர்ப்பு வெளியிட்ட நிலையில் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஏழு ஆண்டுகளாக பாடசாலைகளில் கற்பித்த தங்களை நிரந்தர ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் என்று கோரி நேற்று காலை முதல் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக சத்தியகிரக போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். எனினும் இதுவரை பதில் இல்லாத காரணத்தினால் நான்கு போராட்டக்காரர்கள் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மற்றும் முன்னாள் பிரதம நீதியரசர் மற்றும் முன்னாள் சட்டமா அதிபர் ஆகியோர் அடுத்த சில நாட்களில் இலஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் தற்பொழுது நடத்தப்பட்டு வரும் சிறப்பு விசாரணை தொடர்பாக வாக்குமூலங்களை பதிவு செய்ய ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட உள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கொழும்புக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு வீட்டு வளாகத்தில் பல வீடுகளை சட்டவிரோதமான முறையில் தனிநபர்களுக்கு வழங்க பரிந்துரைகளை சமர்ப்பித்தல் மற்றும் கடிதங்களை வழங்கியமை தொடர்பாக இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஓட்டமாவடி பிரதேசத்தில் பாடசாலை ஆசிரியர் ஒருவர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் நடத்தப்படும் காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறு ஒன்று தொடர்பில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதினாலேயே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் குறித்த ஆசிரியர் காயமடைந்துள்ளதோடு அவர் சிகிச்சைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலை நடத்திய சந்தேக நபர் தற்போது தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகிறது.